வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம். அதாவது சம்பா ரவை அடை. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இது முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு சம்பா ரவை, ஒரு கப்பு உடச்ச கடலை, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகத்தையும் போட்டுட்டு அதான் கூட நீங்கள் காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, இல்லை அதிகமாக போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, இது தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, இது அத்தனையும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு டிஃபன். அதனால் அதை வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பவுலில் கொட்டிக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஆப்ப சோடா மாவுலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே நீங்கள் நல்லா கரைச்சிட்டு நீங்கள் இதை ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடு ஏறின உடனே நீங்கள் இதை தோசை வாத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் திக்காக விட்டுக்கோங்க. ஏன்னா அடை மாதிரி நம்ம செய்ய போகிறோம். தோசைனா நம்மளுக்கு தின்னு மெல்லிசாக செய்யணும். இது அப்படி இல்லை, நீங்கள் அடை மாதிரி இது இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக விட்டு அது மேலே நல்லா வந்து ஒரு நெய் விட்டுக்கோங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். நெய் வேணான்றவங்க எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு நல்லா வந்து அதை மிதமான தீயில வைங்க. தீயில வச்சு அது நல்லா வந்து மொறு மொறுன்னு வரா மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அது அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வானிலையிலேருந்து நம்ம எடுத்தோமா அது ஒட்டாது, அப்படியே நல்லா கழண்டு வெளியே வரும். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அடை மாதிரி அதை எடுத்துக்கோங்க. எடுத்து அதுக்கு நல்லா கார சட்னி இல்லைன்னா மல்லி சட்னி அந்த மாதிரி ஏதாவது வச்சு சைடிஷ்ஷாக நீங்கள் பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம்லேயும் சாப்பிட்லாம், மார்னிங்லேயும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இது செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம சம்பா ரவையில் வந்து நம்ம உப்புமா, கிச்சடி அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுத்தா சில நேரங்களில் குழந்தைகள் சாப்பிடாது. இந்த மாதிரி செய்யும்பொழுது அது வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, வித்தியாசமாக. அதனால் கண்டிப்பாக ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடலாம். நீரிழிவு நோயாளிகளும் கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். சம்பா ரவையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.